அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. Lunch box recipe தான் பசங்களுக்கு செய்ய போகிறேன். பன்னீர் fried rice செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டும் கேப்சிகமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைகோஸ் இல்லை, இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பும் நான் வந்து வச்சுருக்கேன். இதை போட்டு சிம்பிளாக ஒரு பன்னீர் fried rice தான் நான் வந்து செய்ய போகிறேன். பன்னீர் வந்து சம்பூர்ணா பன்னீர். ஏற்கனவே நான் வந்து நெய் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். தீபாவளி டைமில் போட்டேன். நம்ம தெரிஞ்சவங்க வந்து ஹோம்மேடாக பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இது நமக்கு வேண்டியவங்கன்றதுனால தான் நான் சொல்கிறேன். இதுக்கு எந்த ஒரு ப்ரொமோஷன் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. கீ வந்து நல்லா தான் இருக்கும். நம்ம பூஜைக்கு இல்லை சமையலுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் பன்னீரும் ரொம்பவே வந்து தரமானதாக இருக்குது. இப்போ வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்ய போகிறோம். ஃப்ரீசரில் வந்து நம்ம வந்து வச்சிடணும். இது முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சு தான் கட் பண்ணணும்னா கட் பண்ணவே முடியாது. ஃப்ரீசரில் வைக்கலனாவும் ரொம்ப வந்து நமக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு வராது, ஒரு மாதிரி வளவலன்னு ஆகிடும். அதனால் கரெக்டான பதத்தில் வச்சு நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் முன்னாடியே வெளில எடுத்து வச்சா தான் கட் பண்ணுறதுக்கு நம்ம நைஸாக அப்படியே கத்தி உள்ளே போகும், இல்லைன்னா ஒரு மாதிரி பொல பொலன்னு ஆகிடும். இப்போ நம்ம வந்து வானல் வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு நிறைய பொருள் தேவையப்படாதுங்க, கொஞ்சம் வந்து சிம்பிளாக தான் தேவைப்படும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டு, பொடிசு பொடிசாக அதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் இஞ்சி, அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெயில் வந்து அதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2-3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் கேப்சிகமும் சேர்த்துக்கிறேன். கேப்சிகமும் கேரட்டும் வந்து நல்லா நீட்ட நீட்டமாக நறுக்கிக்கிட்டோன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக நறுக்கிக்கணும், ஏன்னா நம்ம வதக்கிட்டு தான் செய்ய போகிறோம். நல்லா வேக வைக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ரைஸ் வந்து சேர்க்கலாம். ரைஸ் வந்து நல்லா பொல பொலன்னு நம்ம வந்து வடித்து வந்து ஏற்கனவே வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேன். உப்பும் போட்டு காய்கறியோடு நல்லா வதக்கிட்டு லேசாக தண்ணி தெளித்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் காய்கறி நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ பன்னீரை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். காய்கறி தண்ணி தெளித்து சிம்மில் வச்சு வேக வச்சுருக்கேன், வெந்துட்டுருக்கட்டும். பன்னீரையும் நம்ம நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை விட சின்னதாக கூட நான் கட் பண்ணிக்கலாம், ஆனால் நான் கொஞ்சம் பெரிய பீஸாகவே தான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டோம் பன்னீர். அதில் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகு சீரகம் பொடி வந்து போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு தூவி அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம ரைஸில் தனியாக மிளகு பவுட்ரு சேர்ப்போம், இதில் வந்து தனியாக பன்னீரில் நம்ம காரத்துக்காகவும் உப்புக்காகவும் சேர்க்குறோம். அப்புறம் ரைஸை வந்து இதில் வந்து நம்ம கிளறிக்கிறோம். இப்போ அந்த பன்னீரை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். எண்ணெயில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து சாதத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கணும் சாதம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ்னால் ரொம்பவே இன்னும் நல்லாயிருக்கும். நான் பாஸ்மதியில் செய்யலை, வீட்டில் இருந்த பச்சரிசியிலே நான் வந்து செய்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பெப்பர் பவுட்ரு கடைசியாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் இதுக்கு வந்து காரம் அதுதான் மெயினு. ஏன்னா நம்ம பச்சை மிளகாலாம் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால். அப்புறம் கெச்சப் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறோம். கெச்சப் சேர்த்தா கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் இப்போ நான் பன்னீரையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். அதையும் அப்படியே இதில் போட்டு நல்லா மேலாக அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கணும். சூப்பராக வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதெல்லாம் கடையில் பிள்ளைங்களுக்கு விருப்பப்படுறாங்க அப்படின்னா நம்ம வாங்கி தர தேவையில்ல, நம்மளே செஞ்சிடலாம் ஈஸியாக. லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். டெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து வைக்கணும். அதனால் நான் வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன், சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரைஸு அந்த காய்கறி கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறோம். பன்னீரும் ரெண்டு சேர்த்து அந்த ரைஸு காய் அந்த பன்னீர் அப்படியே சேர்த்து நம்ம வச்சு சாப்பிடும்போது சூடாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே நமக்கு தோணும். அந்த பன்னீரை கொஞ்சம் எடுத்து சாதத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருந்துச்சு. அடுத்தது வந்து இப்போ பாப்பாவுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸில் வந்து ரெண்டு பேருக்கும் வச்சுட்டோம். வச்சுட்டு கொஞ்சம் பன்னீரும் நான் வச்சுட்டேன்.
கூட வைங்கம்மா.
அதிகமாக பன்னீர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கேட்பாங்க, நான் ஷேர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால் கூடவே வந்து வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வந்து சாஸ் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டேன். அவங்களுக்கு வந்து இதான் பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ்னாவே வந்து சாஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பசங்களுக்கு வந்து வச்சாச்சு. அவங்கள வந்து ரெடி பண்ணியே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஈவினிங் வந்து நாம் வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்காக தான் வந்து கடைக்கு வந்திருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஜை shelf வந்து அம்மா வீட்டில் வைக்கலை, பூஜை ரூமுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து வைக்கலை. சரி பூஜை shelf வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பிளானில் வந்து இருந்துட்டாங்க. அப்புறம் இப்போ சரி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்தோம்.
பூஜை shelf இல்லாமல் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுன்னா ரொம்ப இடம் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சின்னதாக பார்த்தோம். சின்னதாக பார்த்தா ஃபோட்டோஸ் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய பெரிய ஃபோட்டோஸ் வாங்கிட்டாங்க. பெரிய பெரிய ஃபோட்டோஸ் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவாங்க.
ரேட்டு குறைக்க மாட்டாங்களாம்.
ஏற்கனவே வீட்டில் இருந்ததும் சரி, இப்போ வீடு குடி போகிறதுக்கு வந்ததுமே சரி, வாங்கினதுமே சரி, ரொம்ப பெரிய ஃபோட்டோஸாக இருக்கிறதுனால அதில் வைக்க முடியல. இது ஒரு சிக்கலான விஷயமா போயிடுச்சு. நிறைய பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது வந்து சரி ஷேர் பண்ண இந்த மாடல்ஸ் ஏதாவது பிடிச்சா வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும்னு தான் நான் வந்து காமிச்சேன். இதில் வந்து சிலதில் பெல்லு இருக்கும், சிலதில் பெல் கழட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து தனியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய மாடல்ஸ் இருக்குது, சின்னது பெருசுன்னு சைஸ் வாரியாகவே இருக்குது. நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்க வாங்கிட்டும் போய் டக்கு டக்குன்னு வந்தாங்க, பார்த்துட்டு வாங்கிட்டும் போயிட்டாங்க. நாங்கள் தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ஃபோட்டோஸ் வந்து பெருசு பெருசாக இருக்குது. மோஸ்ட்லி எல்லா கபோர்டுமே வந்து கேப் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய ஃபோட்டோஸாக வச்சுருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இது பிரச்சனை. அதனால் வாங்கலை. கொஞ்சம் சின்ன ஃபோட்டோஸாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து எடுத்திருப்போம். அதனால் வந்து பெட்டு வாங்கிக்கிட்டாங்க அம்மா. அப்புறம் பூஜை shelf வாங்காமல் பெட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஆர்டர் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே வந்து நான் கொஞ்சம் வெயில் அடித்ததுனால மிளகா மல்லி இந்த மழையில் கரெக்டாக இருந்துச்சு, நமக்கு தீராமல் இருந்துச்சு. அதனால் இப்போ மிளகா மல்லி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் மாடி வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். நம்மளோட அரும்பு செடி இருக்கு இல்லையா, அதனால் இலை வந்து அதிகமாக படுறதுனால அப்பப்போ நம்ம கூட்டிகிட்டு தான் இருப்போம். கொஞ்சம் சேர்ந்துருச்சு இலை. சேர்ந்ததும் நம்ம அள்ளி ஒரு பக்கெட் அந்த மாதிரி வச்சுட்டேன்னு சொன்னால் நல்லா காஞ்ச இலையை வந்து நம்ம செடிங்களுக்கு உரமாக கூட போடலாம். அதனால் நான் அப்படியே சேர்த்து கூட்டி அள்ளிக்கலான்னு வச்சுருந்தேன். அதுதான் நான் வந்து இப்போ கூட்டிகிட்டு இருக்கேன். காலையிலே மிளகா மல்லியை வந்து நான் வந்து காய வச்சிருவேன். ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துடணுங்க. ஒரு 4 மணிக்கு மேலெல்லாம் அவ்வளோதான் பனி வர ஸ்டார்ட் பண்ணிடுது. அதனால் காலையிலே வெயிலில் போட்டால் தான் நல்லா கொஞ்சம் ரொம்ப சுருக்கம்லாம் இல்லை, வெயிலும் அப்படியே ஒரு மந்தமான வெயிலாக தான் இருக்குது. அதனால் இப்போ போட்டுட்டோன்னா சீக்கிரம் போட்டோன்னா தான் 4 மணிக்குள்ளே நம்ம எடுக்க முடியும். ஒரு 3 மணிக்கெலாம் எடுத்துடணும் இப்போ உள்ள பனிக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் ஒரு நாள் காய வச்சா பத்தாது, 2 நாள் காய வச்சாதான் இந்த வெயிலுக்கு வந்து நம்ம அரைக்க முடியுங்க. நம்மளோட வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.